ஒரு நாள் இயேசு ஜெப ஆலயத் தலைவனாகிய யவீருனுடைய மகளை குணப்படுத்தப் போகும்போது திரளான ஜனங்கள் இயேசுவுக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, அவள் பல மருத்துவர்களிடம் சென்றிருந்தாள். அவளுடைய எல்லா பணத்தையும் செலவிட்டிருந்தாள். ஆனால் ஒருவராலும் குணம் பெறவில்லை. மாறாக நோய் மேலும் மோசமானது. ஆனால் அவளிடம் வலிமையான விசுவாசம் இருந்தது. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் குணமாவேன் என்று சொல்லி, ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னைத் தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதைச் செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். அந்த பெண் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையையெல்லாம் அவருக்குச் சொன்னாள். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அவள் கண்ணீருடன் இயேசுவுக்கு நன்றி சொல்லிவிட்டு தான் குணமடைந்ததை நினைத்து சந்தோஷமாக சென்றாள். விசுவாசம் ஏமாற்றுவதில்லை. அந்த பெண் இயேசுவை நம்பினாள், விசுவாசித்தாள். அவளின் விசுவாசம் உடனடியாக அவளுக்குச் சுகத்தை தந்தது. இயேசு உணர்வுடையவர். இயேசு திரளான ஜனங்களின் நடுவிலும் ஒருவர் விசுவாசத்துடன் தம்மிடம் வருவதை கவனிக்கிறார். யாரும் அவருக்கு தூரமானவர் அல்ல. அந்த பெண் கூட்டத்திலே மறைந்திருந்தாள். ஆனால் இயேசுவிடம் சிறு விசுவாசத்துடன் செல்லுங்கள். ஒரு தொடுதல் போதுமானது. அவர் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் வாழ்க்கையும் முழுமையாக குணமாக்க வல்லவர். ஒரு விசுவாசம் ஏமாற்றுவதில்லை. அந்த பெண் இயேசுவை நம்பினாள், விசுவாசித்தாள். அவளின் விசுவாசம் உடனடியாக அவளுக்குச் சுகத்தை தந்தது. இரண்டாம் இயேசு உணர்வுடையவர். இயேசு திரளான ஜனங்களின் நடுவிலும் ஒருவர் விசுவாசத்துடன் தம்மிடம் வருவதை கவனிக்கிறார். ஒரு தொடுதல் போதுமானது. அவர் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் வாழ்க்கையும் முழுமையாக குணமாக்க வல்லவர்.
Bible Mini Stories, Bible Mini Stories, Bible Mini Stories, Bible Mini Stories.